சரி, இந்த வாஸ்துடைய ஆரம்பம் எங்கேருந்து ஆரம்பிச்சது? வாஸ்து வாஸ்துன்னு நாம இன்னைக்கு பேசிட்டு தான் இருக்கோம். வாஸ்து ஒருவேளை கோயில்கள்ல இருக்கா, அரண்மனைகள்ல இருக்கா, இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டாமா?
இப்போ பொதுவாக வாஸ்து அப்படிங்கிறது வசுங்கிற ஒரு வடமொழி சொல்லேருந்து வந்திருக்கு. கோயில்களுக்கும் வாஸ்துக்கும் தொடர்பு இருக்கான்னு கேட்டீங்க. முக்கியமான தொடர்பே வந்து கோயிலேருந்து தான் வாஸ்து ஆரம்பிச்சுது.
ம் ம்
வாஸ்து வந்து விதிகளை மீறி ரொம்ப மோசமான கோயில்னு பார்த்தீங்கன்னாக்கா கங்கை கொண்ட சோழபுரம்.
ம்
அதில் உள்ள கோயிலில் உள்ள கற்களை எடுத்து அணைகளை கட்டும் பொழுது என்ன ஆயிடுச்சு, அந்த வாஸ்துனுடைய விதிகள் மாறி அந்த கோயிலே வந்து ஒரு சும்மா ஒரு டூரிசம் மாதிரி அந்த மாதிரி மாறி போச்சு.
ஓகே.
ஒரு மிகப்பெரிய ஒரு சிவாலயம் அது வந்து இப்போ டூரிசம் மாதிரி ஆயிடுச்சு. இது வந்து வாஸ்துனுடைய குறைபாடு.
Aanmiga Ula நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். பொதுவாகவே நம்ம வீடு கட்டும் போதும் சரி, வீடு குடியேறும் போதும் சரி, வாஸ்துலாம் சரியா இருக்காப்பா அப்படின்னு பார்த்துட்டு தான் செய்யறது. அது மட்டும் இல்லாமல் நமக்கு தெரிஞ்சது இல்லாமல் நாலு பேர்கிட்ட கேட்க வேற செய்வோம். வாஸ்து புக்ஸ் வாங்கி படிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இது இது கரெக்டாக இருக்கா அப்படின்னு பார்த்து போய் குடியேறினாலும் ஏதாவது ஒரு பிரச்சனைக்குள்ள மாட்டிக்கிறது எல்லாருக்கும் வழக்கமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். சரி, இந்த வாஸ்துடைய ஆரம்பம் எங்கேருந்து ஆரம்பிச்சது? வாஸ்து வாஸ்துன்னு நாம இன்னைக்கு பேசிட்டு தான் இருக்கோம். வாஸ்து ஒருவேளை கோயில்கள்ல இருக்கா, அரண்மனைகள்ல இருக்கா, இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டாமா? கோயில்கள்ல இருக்குன்னா எந்த அளவுக்கு இருக்கு, அதை எப்படி நாம தெரிஞ்சுக்கிறது, கோயில் வாஸ்துக்கும் கோயிலுக்கும் இருக்கிற தொடர்பு, இதெல்லாம் பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்காக இன்றைக்கு நம்ம அரங்கத்திற்கு கிட்டத்தட்ட நம்மளுடைய நீதி அரசராலேயே வாஸ்து ஞானி அப்படின்னு பட்டம் பெற்ற வாஸ்து ராமு அவர்கள் நம்ம Aanmiga Ula நேயர்களுக்காகவே பிரத்யேகமான தகவலை தரதுக்காக நம்ம அரங்கத்துல இணைந்திருக்காங்க. சார் வரவேற்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம்
சார், பொதுவாகவே வாஸ்து பற்றி நிறைய விஷயங்கள் நீங்கள் சொல்லிக் கொடுத்துட்டு இருக்கீங்க. பிரபலமானவர்கள் வீடுகளுக்கு வாஸ்து ஆலோசகராகவும் இருக்கீங்க.
சொல்லுங்க.
வாஸ்து அப்படின்னு சொல்லும்போது இன்னைக்கு நம்ம வீடுகளுக்கு பார்க்குறோம். ஆனால் வந்து பழங்காலத்தில் கோவில்களுக்கும் வாஸ்து பார்க்கப்பட்டதா?
ம்
அப்படிப்பட்ட கோயில்கள் தான் இன்னைக்கும் பிரசித்தமாக இருக்கா?
இருக்கு.
அந்த விஷயங்களை பற்றி நம்ம நேயர்களுக்காக சொல்லுங்க.
இப்போ பொதுவாக வாஸ்து அப்படிங்கிறது வசுங்கிற ஒரு வடமொழி சொல்லேருந்து வந்திருக்கு. அந்த வசுங்கிறது வரல வாஸ்து அப்படிங்கிறது மருவி போயிடுச்சு. பொதுவாக வந்து வா வாஸ்து பற்றி நம்ம தெரிஞ்சுக்கனாக்கா ரிக்கி, அசூர், சாம, அதர்வண வேதங்களில் அதர்வண வேதங்களில் விரிவாக சொல்லியிருக்காங்க. அதர்வண வேதங்களில் ஒவ்வொரு வேதங்களுக்கும் ஒரு உபவேதங்கள் உண்டு. அந்த உபவேதங்கள் பார்த்திங்கனாக்கா அதர்வண வேதங்களுக்கு ஸ்தாபத்திய வேதம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸ்த அப்படின்னாக்கா உயிரற்ற பொருட்களான சிமெண்ட்டு, கல், ஜ ஜல்லி, மணல் இதெல்லாம் கொண்டு கற்ற ஒரு பேர் வந்து ஸ்தபதி.
ம்
இப்போ ஸ்தபதிங்கிறது கோயில் ஸ்தபதி மட்டும்தான் நமக்கு தெரியும். அந்த ஸ்தபதிங்கிறது ஒரு முக்கியமானவர். அப்போ கோயிலை வந்து நிர்மாணிக்கக்கூடிய ஒரு பேர் வந்து ஸ்தபதி. ஸ்தபதின்னு பார்த்தீங்கன்னா கடவுளே கூட அந்த ஸ்தபதி, அது மாதிரி ரிஷிகள் மூலமாக அவங்களாம் ரிஷிகளாக அறியப்பட்டார்கள். அவங்கள வந்து பார்த்திங்கனாக்கா மயன், பிரகஸ்பதி, இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா விஸ்வகர்மா, இவங்களை கொண்டு கோயில்கள் வந்து அமைச்சிருக்காங்க.
ம் ம் ம்
இப்போது அந்த அவங்கள அவங்களுடைய சிலைகளே கூட மூலவர் கூடவே வந்து பார்க்கலாம் கண்டிப்பாக.
கோயில்களை பார்க்கலாம். ஆ
அப்புறம் இதில் வந்து கோயில்களுக்கும் வாஸ்துக்கும் தொடர்பு இருக்கான்னு கேட்டீங்க. முக்கியமான தொடர்பே வந்து கோயிலேருந்து தான் வாஸ்து ஆரம்பிச்சுது. வாஸ்து அப்படின்னாக்கா அதில் கூட திருமூலர் சொல்லியிருப்பார், அஞ்செழுத்தால் அஞ்சு பூதம் படைத்தான், அஞ்செழுத்தால் பல அகலிடம் படைத்தான், அஞ்செழுத்தால் இவ் அகலிடம் தாங்களை அஞ்செழுத்தால் அமர்ந்து நின்றானே அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. ஐந்து எழுத்தில் அமர்ந்து அப்படின்னாக்கா நமச்சிவாய அப்படி, ஐந்து எழுத்தால் ஐந்து பூதங்கன்னா நீர், நிலம், நெருப்பு, காற்று, இந்த மாதிரி அந்த மாதிரி பூதங்களை கொண்டு படைத்ததாக சொல்லியிருப்பாங்க.
ம்
அப்போ கோயில் தான் வந்து நமக்கு முக்கியமான வாஸ்து. இதில் சிறப்பான கோயில் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா திருப்பதி. அது அதனால தான் கோடிக்கணக்கில் கோடிக்கணக்கில் கொட்டிக்கிட்டே இருக்கு, அமைஞ்சிருக்கேன்.
அதுக்கு தான் சார் கேட்டேன். ஏன்னா வாஸ்துப்படி ஒரு கோயில் அமைந்திருந்தா கட்டாயமா பிரபலமாக தான் இருக்கும்.
கண்டிப்பாக இருக்கும். அவங்களோட வருமானம் பார்த்தீங்கன்னா அதிகமாகிட்டே இருக்கும்.
ம் ம்
வாஸ்து வந்து விதிகளை மீறி ரொம்ப மோசமான கோயில்னு பார்த்தீங்கன்னாக்கா நல்ல அருமையாக கட்டியிருந்தாங்க.
ம்
பின்னாடி வந்து ஆங்கிலேயர்கள் படையெடுப்பால் அல்லது அவங்களுடைய அழிவால் வீணாக போன கோயில்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கங்கை கொண்ட சோழபுரம். அதில் உள்ள கோயிலில் உள்ள கற்களை எடுத்து அணைகளை கட்டும் பொழுது என்ன ஆயிடுச்சு, அந்த வாஸ்துனுடைய விதிகள் மாறி அந்த கோயிலே வந்து ஒரு சும்மா ஒரு டூரிசம் மாதிரி அந்த மாதிரி மாறி போச்சு.
ஓகே.
ஒரு மிகப்பெரிய ஒரு சிவாலயம் அது வந்து இப்போ டூரிசம் மாதிரி ஆயிடுச்சு. இது வந்து வாஸ்துனுடைய குறைபாடு. அதனால் வாஸ்துக்கும் இதுக்கும் நிறைய தொடர்பு வந்து நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். இருந்தாலும் சரி, கண்டிப்பாக கண்டிப்பாக.
நிச்சயமா நாங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்பவே ஆர்வமா இருக்கோம் சார். வாஸ்துவுக்கும் கோயில்களுக்கும் இருக்கிற அழகான தொடர்பு என்ன, வாஸ்துல பிரபலமா இருக்கிற கோயிலை பத்தியும் நீங்க சொன்னீங்க.
ஆ சார். ஆமாம், நல்ல நல்ல சிறப்பான கோயில், வருமானம் உள்ள கோயில் அதிகம் பார்த்தீங்கன்னா திருப்பதி தான்.
திருப்பதி தான்.
அடுத்து பார்த்தீங்கன்னா திருவெண்காட்டில் புதன் ஸ்தலம் இருக்கும். அந்த புதன் ஸ்தலத்துக்கு நேராக பார்த்தீங்கன்னாக்கா அம்பாள் முன்னாடி வந்து பெரிய குளம் இருக்கும்.
ஆமா.
அந்த குளத்தில் எப்பொழுதும் மீன்கள் அது மாதிரி இருக்கும்.
ஆ
அது முழுமையாக வந்து வாஸ்துபடி. அப்போ புதன் அந்த நவக்கிரகங்கள் உள்ள கோயிலெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த சிறப்பு வந்து பஞ்சபூத ஆற்றல் வந்து அதிகமாக இருக்கும்.
ம் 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 ம்
அந்த இழந்து போன கோயில் பஞ்சபூத அந்த உதாரணத்துக்காக சொன்னேன். அதே மாதிரி தஞ்சை பெரிய கோயிலும் அது ஒரு உதாரணம். இதெல்லாம் வந்து அந்த பஞ்சபூத ஆற்றல் இழந்தனால வலி வலிவு இல்லாமல் போயிடுச்சு.
இல்லாம
மற்ற சாதாரணமாக ஒரு பிள்ளையார் கோயில் இருக்கும், சின்னதாக இருக்கும், அதை கூட நம்ம விழுந்து விழுந்து கும்பிடுவோம். இவ்வளோ பெரிய கோயில், இவ்வளோ பெரிய கோபுரங்கள் இருந்தும் அதை வந்து சிறப்பு இல்லாமல் போகிறதுக்கு பஞ்சபூத ஆற்றல் இல்லாத காரணம்.
ம் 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 ம்
அப்போ கோயிலேருந்து தான் வாஸ்து வந்தது. நல்லது நல்லது.
நிச்சயமா சார். இப்போ கோயிலேருந்து வாஸ்து வந்ததுன்னு அழகாக சொன்னீங்க. இப்போ வாஸ்துப்படி இருக்கக்கூடிய கோயில்களுக்கு நாங்கள் போனோம் அப்படின்னா, இல்லை அந்த மாதிரி இப்போ திருப்பதி அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிந்த ஒரு விஷயமா இருக்கு.
ம் ஓ ஆ தெரிஞ்ச ஒரு விஷயமா.
இப்போ அந்த மாதிரி வாஸ்துப்படி இருக்கக்கூடிய கோயில்களுக்கு நாம போறதுனால ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன?
ம் ம்
ஒருவேளை எங்கள் வீட்டில் வாஸ்து சரியில்லை, ஆனால் இந்த மாதிரி கோயிலுக்கு அடிக்கடி நான் போயிட்டு வரேன்னா அந்த வாஸ்து தோஷம் நீங்க பெறுமா?
ம் கண்டிப்பாக. இப்போ அந்த இது இது வந்து ஜாதகம் சார்ந்த ஒரு கேள்வி தான்.
ம்
இருந்தாலும் வந்து இந்த வாஸ்துல உள்ள செய்தியை நான் சொல்லிடுறேன். வாஸ்து குறைபாடு இருந்தனாக்கா திருப்பழஞ்சீலி அதில் உள்ள மண்ணை எடுத்து வீடை கட்டுவாங்க, வீடு கட்டுவாங்க.
ம் ம்
அது வந்து முட்டு பெறும் அப்படிங்கிறது.
ம்
அது மாதிரி சிவகிரி முருகன் கோயில் அப்படி ஒன்று, அது ஒரு கோயில் இருக்குது.
ம்
இந்த மாதிரி கோயில்களுக்கு போயிட்டு அங்கேருந்து மண்ணை எடுத்துகிட்டு வந்து வீடெல்லாம் கட்டுவாங்க.
ம்
அதெல்லாம் வந்து மிக சிறப்பானது. இப்போ நவ கிரகங்கள் பார்த்தீங்கன்னாக்கா, குறிப்பாக திருநள்ளாறு பார்த்தீங்கன்னாக்கா அழகான குளம், வாஸ்துபடி கோயில்.
ம்
அதனால் பகவானுடைய தாக்கம் வந்து குறைச்சிக்கலாம். அந்த பேர் நான் சொல்ல விரும்பலை.
ம் ம் சரி சரி.
அந்த வெள்ளிக்கிழமைக்கு அடுத்து உள்ள ஜோதிடர்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த பேரை அடிக்கடி சொல்லுவாங்க. அதை சொல்லும் பொழுது என்னாகும், அந்த பகவான் நம்மளை விட்டு நீங்க மாட்டார்.
ஆமாம்.
அதனால் வந்து பொதுவாக வந்து கிரகங்களை குறிப்பிடும்போது ஜாக்கிரதையாக மரியாதையாக நம்ம சொன்னாக்கா நாம் அதுலேருந்து தப்பிச்சிக்கலாம்.
ம் ம்
இல்லைன்னா அவரை நாம் கூப்பிட்டு பக்கத்துலேயே இருக்கிற மாதிரி ஆகிடும். அதனால்
அப்போ நம்ம தர்பாரண்யேஸ்வரர் மட்டும் சொல்லிக்கலாம்.
ஆமாம் ஆமாம் அதை கூட சொல்லிக்கலாம். அதில் ப திருநள்ளாறு கோயிலுக்கு தலத்துக்கு போயிட்டு வந்தோம், அதில் வந்து பகவானை தரிசிச்சுட்டு வந்தோம், அந்த மாதிரி கூட சொல்லிக்கலாம்.
ம்
இப்போ அந்த சில வீடுகள்லாம் பார்த்திங்கன்னா அந்த பேரை அடிக்கடி உச்சரிப்பாங்க.
ம் ம் ம்
குழந்தைகளை திட்டுறதுலேருந்து அடிக்கிறதுலேருந்து பார்த்திங்கன்னா அந்த வீட்டில் வந்து அங்கே இருக்காருன்னு அர்த்தம். நாம் அதை வச்சே கண்டுபிடிச்சலாம்.
ம் அவரை நம்ம ஆசையாக பிடிச்சி உள்ளே உட்கார வச்சுக்கிறோம்.
அதனால் முடிஞ்ச வரைக்கும் நவக்கிரகங்களை வந்து போட்டோம். இப்போ நம்ம யாராவது பொதுவாக வாழ்த்துனோம்னா அவங்கள்ட்டேருந்து நம்ம வாழ்த்து பெறலாம்.
ம் ஆமாம்,
திட்டுனோம்னா அதுதான் நமக்கு கிடைக்கும். நல்ல நல்ல அது கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
என்ன கொடுக்குறோமோ அது கிடைக்கும். வாஸ்து அப்படின்னு சொல்லும்போது சில கோயில்களை பற்றி அற்புதமாக சொன்னீங்க.
ம்
ஆனாலும் இப்போ நவகிரக கோயில்கள்னு வச்சுக்கோங்களேன், அங்கே ஈஸ்வரன் தான் பிரதானமாக இருக்கிறாரு.
இருப்பாங்க. ஆ சரி.
ஆனால் நம்ம கோயில் பேரை வந்து சுக்கிரன் கோயில், புதன் கோயில் அப்படி தான் சொல்கிறோம்.
ஆமாம், புதன் கோயில்
இதுக்கும் வாஸ்துக்கும் தொடர்பு இருக்கா?
இல்லை, இதுக்கும் தொடர்பு இல்லை. பொதுவாக வந்து மூலவரை தான் நாம் தரிசிக்கணும்.
ம்
அடுத்து தான் வந்து பொதுவாக தரிசிக்கணும்.
நவகிரகத்தை சாப்பிடணும். ஆ
நாம் என்ன பண்ணிடுறோம், எடுத்ததும் நவக்கிரகங்கள் அவங்களுக்கு பயந்துட்டு போயிட்டு அவங்கள மட்டும் கும்பிட்டுட்டு வந்துடுறோம்.
ம்
அதுக்கு காரணமே வந்து அந்த மூலவர் தான். மூலவர் வந்து அவங்கள இது மாதிரி எங்கள் பக்தர் வராரு, நீ வந்து அதிகம் தொந்தரவு பண்ணாத அப்படின்னு ஒரு கண்ட்ரோலில் வச்சுருக்கிற போய் அவரை கும்பிடாம அது கும்பிட்றது என்னை பொறுத்த வரைக்கும் தவறு தான் அது.
ம்
அதனால் மூலவரை கும்பிட்றது தான் நல்லது. அதுக்கடுத்தது வந்து கிரகங்களை வந்து கும்பிடலாம், வணங்கலாம்.
ம் கும்பிடலாம், வணங்கலாம்.
நல்லது நல்லது.
ஒவ்வொரு கிரக கிரகங்களை அப்படி நம்ம வந்து வணங்கும் போது நேரடியாக நின்று வணங்கணும்னு சில பேர் சொல்கிறாங்க, அப்போ தான் உங்களுக்கு அருட் கிடைக்கும்னு.
ம்
சில பேர் என்ன சொல்கிறாங்க, நேர நின்று நீங்கள் எந்த கிரகங்களையும் வணங்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. இது எந்த விதத்தில் சரி?
இப்போது ஒரு சாமி பொதுவாக பார்த்தீங்கன்னா கோயில் நடை திறக்கும் பொழுது யாரும் எதிரில் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி சொல்லுவாங்க.
ம் ம்
இது வந்து ஆன்மீகம் சார்ந்த அவங்க அவங்களே சொல்லுவாங்க, கோயில் நேருக்கு நேர் சாமி நிற்கக்கூடாதுன்ட்டு.
ம் ம்
பொதுவாக வந்து வடக்கு பார்த்து நம்ம கும்பிடலாம், கிழக்கு பார்த்து கும்பிடலாம்.
ம் ம்
இப்போ சாமி ப வந்து கிழக்கு பார்த்து இருந்ததுனாக்கா நாம் வடக்கு நோக்கி சாமி கும்பிடலாம், அதில் ஒன்றும் தொந்தரவு இல்லை.
ம் ம்
நேருக்கு நேர் வந்து தவிர்ப்பது நல்லது. அது
குறிப்பாக இந்த சாமியை கும்பிடும்போது நிச்சயமாக நேருக்கு நேரே நின்று கும்பிடக்கூடாது, அப்படி வணங்கவே கூடாதுன்னா அது எந்த கடவுள்
இல்லை, உக்கிரமான சாமிகள் வந்து நேருக்கு நேர் வந்து பொதுவாக வணங்கக்கூடாது.
வணங்க?
பொதுவாக இறை எந்த சாந்தமான சாமிகள் கூட நாம் ஒரு வடக்கு பார்த்து அது மாதிரி தெற்கு பார்த்து இப்படி கும்பிடலாம். கிழக்கு பார்த்து சாமி இருப்பாங்க.
ம்
பொதுவாக நம்ம வடக்கு பார்த்து வணங்குறது நல்லது.
ம்
முடியல சில நேரம் வந்து தெற்கு பார்த்து வணங்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும், பரவாயில்ல.
ம்
ஆனால் நேருக்கு நேர் வந்து தவிர்ப்பது நல்லது. உக்கிரமான சாமி வந்து நேருக்கு நேர் கண்டிப்பாக வந்து தவிர்ப்பு தவிர்ப்பு.
தவிர்க்கிறது. பொதுவாகவே கோயில்கள் வந்து வாஸ்து பகவானுடைய அம்சம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இந்த இடம் வந்து தலைப்பகுதி, இந்த இடம் வந்து வாய்ப்பகுதி அப்படிங்கிற மாதிரிலாம் சில டாக்ஸ் போயிட்டு இருக்கு. இதெல்லாம் உண்மைதானா? கோயிலுக்கும் எல்லா கோயில்களும் அப்படி கட்டப்பட்டு இருக்காது, ஆனால் வாஸ்துபடி கட்டப்பட்டிருக்கு, அந்த கோயில்கள் பிரபலமாக இருக்குன்னு நீங்கள் சொல்லியிருக்கீங்க.
ம்
வாஸ்து பகவான் அந்த உருவத்தோட கம்பேர் பண்ணி கோயில்களுடைய மூலஸ்தானத்தை நம்மளால சொல்ல முடியுமா?
இப்போ பொதுவாக வந்து இயற்கையை ஒட்டி வீடு கட்டுறோம்.
ம்
முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னாக்கா, இப்போ வாஸ்து பகவான் அதில் வந்து மனையடி சாஸ்திரத்தில் வாஸ்து பகவான் பற்றி சொல்லியிருக்காங்க.
ம் ம் ம்
சில்பரத்து நாகரம் அப்படிங்கிற ஒரு நூல், தொன்மையான நூல் அது.
ம்
எல்லா பல்வேறு நூல்களுடைய தொகுப்பு அது. அதில் வந்து அந்த வாஸ்து பகவான் பற்றி சொல்லியிருக்காங்க.
ம்
அதில் சில முரண்பாடுகள், சில நேரம் வந்து தலை இந்த பக்கம் இருக்கும், அடுத்து ஆப்போசிட், அந்த மாதிரி வந்து விஷயங்கள் இல்லை. பொதுவாக வந்து ச அறிவியல் சார்ந்த சில விஷயங்கள் வந்து அதில் முரண்பட்டிருக்கறனால நான் அது உள்ள போக விரும்பலை.
ம் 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 ம்
அதனால் அறிவியல் பூர்வமாக சில விஷயங்கள் வந்து நாம் வாஸ்துவம் இப்போ உள்ள காலகட்டத்துக்கு அறிவியல் சார்ந்து எல்லாருமும் ஒரு கேள்வி இருக்கும். பூமியினுடைய ரொட்டேஷன் பார்த்தீங்கன்னாக்கா வடகிழக்கு வந்து சரிந்து இருக்கும்.
ம் ம்
அப்போ நம்ம வீட்டினுடைய அமைப்பு வடக்கு வடகிழக்கு வந்து சரிவாக இருக்கணும், தெற்கு தென்மேற்கு வந்து உயர்ந்திருக்கலாம் பொதுவாக.
ம் ம் ம்
இந்த மாதிரி ஒரு அமைப்பு இருந்தனாக்கா வாஸ்துல தொந்தரவு இல்லை. அதே மாதிரி பஞ்சபூதங்கள், நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம், இதனோட இதனுடைய ஆற்றல் வந்து நமக்கு வீட்டுக்கு இருக்கா அப்படிங்கிறத பார்ப்போம்.
ம் ம்
நீர் அப்படின்னா கிணறு அமைப்போடு தொடர்பு உண்டு.
ம் ம்
அடுத்து காற்று அப்படின்னாக்கா அருகாலுடைய தொடர்பு உண்டு.
ம் ம்
அருகால் ஜன்னல் காற்றுக்கு தொடர்பு உண்டு.
ம் ம்
அடுத்து நெருப்பு அப்படின்னா அடுப்பு அறையோடு தொடர்பு உள்ளது.
தொடர்பு உண்டு. ம் ம்
அடுத்து பிரம்மஸ்தானம்னு சொல்லுவாங்க. ஆகாயம் வந்து மைய வீட்டினுடைய மையப்பகுதியோட தொடர்பு உண்டு.
ம்
அடுத்து நிலம், நிலம் சில இடம் மேடு இருக்கலாம், சில இடம் பள்ளமாக இருக்கலாம். பள்ளமாக இருக்கிற வேண்டிய இடம் மேடாச்சுனாலும் நமக்கு கஷ்டம்.
ம் ம் ம்
மேடாக இருக்க வேண்டிய இடம் ரொம்ப பள்ளம் அல்லது செப்டி டேங்க் இந்த மாதிரி போட்டாலும் தப்பு. அப்போ பஞ்சபூத ஆற்றல் வந்து நம்ம வீட்டுக்கு வருதுன்னா அதை ஒட்டி நாம் வந்து வீடு கட்டிக்கிறோம்.
ம் ம்
இயற்கையை ஒட்டி வீடு கட்டுறது தான் வாஸ்து வழியாக. மற்றபடி இது இதில் சில முரண்பட்ட கருத்துக்கள் இருக்கனால அதை நம்ம அதை தெரியப்படுத்த வேணாம் அது முழுமையாக.
ம் இது வந்து நீட்டாக நீங்கள் வந்து இப்படி இருந்தால் நல்லா இருக்கும் வீடு அப்படிங்கிறத சொல்லியிருக்கீங்க.
ஆ ம்
இப்போ எங்கள் வீட்டில் ஏதோ ஒரு வாஸ்து சரியில்லை, இதை முதல்ல நான் எப்படி கண்டுபிடிக்கிறது?
பொதுவாக வந்து ஒரு வாயில் இருக்குனாக்கா நேருக்கு நேர் இருக்கணும்னு ஒரு பழமொழி. கிராமங்களில் பார்த்தீங்கன்னா வாசப்படி நேர பின்புற வாசப்படி நேருக்கு நேர் இருக்கா அப்படிங்கிறது பொதுவாக ஒரு சொல்லுவாங்க.
ஆமாம். ம் பிரதான வாசல் பார்த்தா கொல்லப்புறம் தெரிஞ்சிடும்.
ஆ, அது எல்லாருக்குமே உள்ள விஷயம். இதெல்லாம் வந்து நம்ம வந்து வாஸ்துங்கிறது யாருமே ரைட்ஸ் கொண்ட கொண்டாட முடியாது.
ஆ
என்ன ரீசன்னாக்கா, சின்ன பிள்ளையிலேருந்து சின்ன சின்ன விஷயங்கள், படியில் உட்காராத, நகத்தை கிள்ளாத, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் நம்ம பா தாத்தா பாட்டி அவங்களுக்கு முன்னாடி இருக்கிறவங்க நம்ம சின்ன சின்ன விஷயங்கள்லாம் கூட த இரவாச்சுன்னா தலை சீவக்கூடாது, இதெல்லாம் வந்து நமக்கு அந்த அது மாதிரி வடக்கு தலை வச்சு படுக்காத, இந்த மாதிரி சாதாரணமாக இதெல்லாம் வந்து பரம்பரை பரம்பரையாக நமது முன்னோர்களே வந்து நமக்கு சொல்லி கொடுத்த பாடம்.
ம் ஆமா. ம்
அதனால் வந்து இது நான் தான் ரைட்ஸ் அப்படிங்கிறது எதுவுமே இல்லை. ஆனால் நம்ம நமக்குரிய ரைட்ஸை வந்து பிரிட்டன் வந்து வாஸ்து அது வந்து எடுத்துக்கிட்டாங்க. அது கா காப்புரிமை வந்து அவங்க வாங்கியிருக்காங்க.
ம்
ஆனால் நமக்குரிய வாஸ்து அது, அது இந்தியாவுக்குரிய சொந்தம் அது.
ம் ம்
இருந்தாலும் அது வந்து வாஸ்து வந்து அவங்க உரிமை வாங்கிட்டாங்க. அதில் ஒருத்தர் கூட கோர்ட்டு கேஸ் போட்டார், அது இதில் என்ன உங்களுக்கு பிரச்சனை இருக்குது, நீங்கள் பாட்டியே பாருங்கள் அப்படின்ட்டாங்க.
ம் ம்
அதெல்லாம் அது மாதிரி நமக்குரியது பரம்பரை பரம்பரையாக உள்ள செய்தி தான் வாஸ்து.
ம்
அதனால் வாஸ்துபடி வீடு அமைச்சிட்டோம்னா தொந்தரவு இருக்காது.
ம்
இப்போது வடக்கு பார்த்த வாயில் அப்படின்னாக்கா சிறப்புன்னு சொல்லுவாங்க, கிழக்கு பார்த்த வாயில்ங்கிறது சிறப்பும்பாங்க, ரெண்டா மூணாவது தான் மேற்கு தெற்கு.
ம்
இது எல்லா வாயிலுமே என்னை பொறுத்த வரைக்கும் சிறப்பானது வீடு வாஸ்துபடி அமைச்சிக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக.
ம்
சரி
நிச்சயமா சார். இன்னும் நிறைய விஷயங்கள் உங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கணும். இன்னும் வரும் நாட்களில் நம்ம Aanmiga Ula நேயர்களுக்காக இன்னும் டீட்டெயில்டாக நம்ம வந்து வாஸ்து குறித்து, வீட்டில் இருக்கக்கூடிய வாஸ்து, கோயில்களில் இருக்கக்கூடிய வாஸ்து, இன்னும் என்னென்ன தகவல்களாக இருக்குங்கிறத நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
சரி, கண்டிப்பாக. சரி, கண் கண் ஆ
இன்றைக்கு நம்ம நேயர்களோட உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி சார்.
ஆ நன்றி நன்றி நன்றி, வணக்கம். ஓகே.